இந்த ஆன்லைன் தொடர் இப்போது விவாதிக்கப்படுகிறது, இருப்பினும் குடும்பத்தினர் அல்லது குழந்தைகள் முன்னிலையில் விளையாடும்போது ஏமாற்ற வேண்டாம். இந்த வலைத்தொடர் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட பார்வையாளர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சாஸ்பாஹு மற்றும் என்ஆர்ஐ வெப்சீரிஸ் ஸ்ட்ரீமிங் மீடியாவிற்கான மற்றொரு நன்கு அறியப்பட்ட வலைத்தளம் உள்ளு ஆகும், அங்கு பயனர்கள் நம்ப முடியாத மற்றும் மிட்நைட் வலைத்தொடர்களை பார்க்கலாம். இந்த வெப் சீரிஸின் மற்றொரு கவர்ச்சியான அம்சம் என்னவென்றால், ஒரு மாமியார் மற்றும் மருமகன் இடையேயான காதல் மற்றும் ஒரு மாணவர் மற்றும் ஆசிரியருக்கு இடையேயான காதல். இந்த ஆன்லைன் நிகழ்ச்சிகள் ஏன் பலருக்கு மிகவும் பிரியமானதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கின்றன என்பதின் காரணம். சமீப காலமாக ஆன்லைனில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் வெப்சீரிஸ் சாஸ்பாஹு மற்றும் என்ஆர்ஐ ஆகும். ரசிகர்களின் நல்ல கவனத்தை பெற்ற இந்த ஈர்க்கக்கூடிய வலைத்தொடரில் நடித்த கவர்ச்சிக்கன்னிகள் ராஜ்ஜிவர்மா மற்றும் பரோனிதாடே நேர்த்தியுடன் நடித்துக் கொண்டே தங்கள் மனதை கவரும் நடிப்பால் இணையத்தை பிரமிக்க வைத்தனர். உள்ளுவின் நன்கு அறியப்பட்ட பிராண்டுகளில் ஒன்றான பலாங்தோட் அதன் பரபரப்பான மற்றும் அற்புதமான நிகழ்ச்சிகளால் பார்வையாளர்களை மகிழ்விப்பதில் தவறில்லை. இந்த வெப்சீரிஸின் பதிப்பில் பல நடிகைகள் தனது முழு உடம்பையும் காட்டி பிரமிக்க வைத்தனர். சாஸ்பாஹு மற்றும் என்ஆர்ஐ மிக சமீபத்திய வரவு ஆன்லைனில் அதிக கவனத்தை ஈர்த்தது. இந்த வலைத்தொடரில் புதுமண தம்பதியின் சூடான கட்டிலின் சத்தம் தனிமையில் இருக்கும் மாமியாரை அடையும்போது அவர் தன்னைத்தானே நிதானப்படுத்த பல வழிகளை உருவாக்குகிறார். மருமகளின் என்ஆர்ஐ தம்பியை தனது மேல் அழகைக் காட்டி வசீகரம் செய்து தனது காம இச்சைக்கு அடிபணிய செய்கிறார் மாமியார். அவளது கூர்மையான கொழுத்து கிடக்கும் முன்னழகைக் கண்டு அவளுடன் கட்டில் விளையாட்டை விளையாடத் தொடர்கிறான் என்ஆர்ஐ தம்பி. இந்த வெப் சீரிஸில் நடிகைகளின் அட்டகாசமான மற்றும் உணர்ச்சிகரமான சித்தரிப்புகள் இடம்பெற்றுள்ளன. இது நெட்டிசன்களை வெறித்தனமாக ஆக்கியது. எஸ் எஸ் கே இயக்கிய வெப் சீரிஸில் ராஜ்ஜி வர்மா, பரோமிதாடே மற்றும் அனில் பிஸ்னோய் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். உள்ளுவின அதிகாரப்பூர்வ வலைத்தளம் மற்றும் அவர்களின் மொபைல் பயன்பாட்டிலும் இந்த வலைத்தொடரை நீங்கள் பார்க்கலாம். இதுபோன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.